Welcome to C M Ganesh Vlogs. என்ன இது, என்ன இவ்வளவு பேர் யாருன்னு பாத்தீங்களா? வேற ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன ஒரு படம் எடுக்கலாம்னு ஒரு பிளான் இருக்கும். Short film மாதிரி ஒன் ஹவர் படமா, அதிகமாலாம் இல்லை, ஒன் ஹவர். நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய பெருசாலாம் ஒன்றும் இருக்காது, சிம்பிளா தான் இருக்கும். ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பயங்கரமா இடையே ட்ரை பண்ணுவோம். இப்பெல்லாம் பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிட்டுருக்கோம். பூஜை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நல்லா பூஜை பண்ணிட்டு இருக்கோம். என்ன லோகே?
ஆ
இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இதுல நம்ம ஹீரோ யாருன்னா நம்ம லோகி தான். இவர்தான் நம்ம ஹீரோ.
எனக்கு கதையும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது, படம்னா ஸ்பெல் படம் அந்த ஸ்பெல்லிங் கூட தெரியாது.
கதை
நான் போய் ஹீரோன்றாங்க.
என்ன தானே
என்ன தெரியல,
என்ன பண்றீங்க?
ரெண்டு வாழைப்பழம் வேணும்டா.
வாழைமலை இல்லைங்க, பரவாயில்ல, ஸ்வீட் இருக்கு. ஏய் செருப்பு சொல்றான்.
இப்ப காட்டு, இப்படி ஒரு இது காட்டு.
ஏய் செருப்பு,
போயிட்டே போயிடா.
ஏய் வாடா.
ஃபர்ஸ்ட் ஹீரோ கடவுளே.
ஃபர்ஸ்ட் டைரக்டர் தல,
ஹீரோ
ஃபர்ஸ்ட் டைரக்டர் தல.
ஹீரோ
ஆ ஆ ஃபர்ஸ்ட் கேமராமேன் ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல ஹீரோ
இல்ல இல்ல இல்ல, கேமராக்கே வச்சிருன்றான்.
ஆ ஆ ஆ
ஓ ஓ
சும்மா இப்படி காட்டு.
படம் எல்லாம் நூறு நாள் போகும்.
நூறு நாள், நூறு நாள் இல்ல இருநூறு.
நூறு நாள்.
ஆ நூறு கோடி டிராகன்.
ஆ
இது இல்ல
இதுவே
ஓ ஜேஆர், என்னடா பண்றீங்க டேய்? எவ்வளவு நேரம்?
தல, இது என்னன்னா டைரக்டர் தலைமையில வைக்கணும். ரத்தம் வந்தா நல்லா ஓடும், ரத்தம் வரலன்னா நல்லா ஓடாது அப்படின்னு
வர சொல்ல அவங்க இல்ல.
நான் என்ன அவன் வீடு. பெல்லு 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 bell.
வைக்கணும்.
ஏய் அப்படியே இந்த
நான் கூட பில்லு கோமண்டு விட்றேன்னு.
பாடா என்னடா இப்ப இது பண்ணண்டா.
டைம்ல
இருங்க, சுத்தாதீங்க பசங்க எல்லாம். ஏய் வாடா வாடா நில்லுடா. ஏய் வா.
ஏய் பாரோ தமிழ் தமிழ் அவ்வளவுதான் வில்லன்னு தெரியக்கூடாதுடா.
உலகிட
நீ வராதியா நீ?
அவளை கல்புறாங்க கீழே போட்டு அங்க வச்சிருங்க. அங்க அங்க போய் வெளியே போய் போய் கீழே போடுங்க.
கேமரா கேமரா
வெளியே போய் கீழே போடுங்க.
ஏய் படத்துல ஹீரோயின் இல்ல,
இதெல்லாம் எனக்கு ஒரு சூப்பர்.
ஹீரோயின் எல்லாம் இல்ல படத்துல.
யாருமே இல்ல,
இரு இது முடிச்சுட்டு பேசலாம். இரு அதெல்லாம்.
இது மேல இல்லையாடா? ஹீரோயின் இல்லையாடா?
ஏய்
சாப்பிட மாட்டாங்க அது யாருமே.
நான் சாப்பிடுவேன். இரு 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 இரு. ம் எதை கேட்டியா?
ஹீரோயின் யாரு?
ஹீரோனியா? ஹீரோனியா ஹீரோனியா லவ் டுடே லவ் டுடேல வந்தார்ல அவதான்.
ஆஹா, இன்னும் டா ஜாஸ்தி எதிர்பார்க்கறேன்டா.
இன்னும் ஜாஸ்தியா சமந்தா, நயன்தாரா, த்ரிஷா.
ஆ ஆ அப்படி அப்படி எதிர்பார்க்கறேன். அந்த மாதிரி என்ன போட்டா நல்லா இருக்கும். கொஞ்சம் நானும் கொஞ்சம் நடிக்க கத்துப்பேன் அவங்க கிட்ட இருந்து கத்துப்பேன்.
நீங்க கத்து அவங்க கிட்ட இருந்து கத்துக்கோ.
ஆ அவன் கத்துப்பேன்.
நீங்க நடிச்சிருவீங்க. அதே இருக்கிறாங்க பாருங்க, உங்களை நடிச்சிருவானுங்க.
பின்னாடி இருந்து அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. ஏய் டக்கு, ஏய் ஸ்வீட், ஏய் ஸ்வீட் போடுறாங்க.
அந்த எஃப்சிக்கு ஒரு ஸ்வீட் கொடுங்க. எஃப்சிக்கு சாரி, அவ்வளவுதான் இருக்கு. சொல்லிருங்க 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 சொல்லிருங்க.
சரி போனோம் போனா போட்டோம்.
உங்களுக்கு நல்லா இருக்கு.
ரெண்டாவது ரெண்டாவது கல்யாணம்.
அண்ணாவோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா பாத்துக்கோங்க, ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஸ்வீட் வச்சுட்டு
சரி போனா போட்டோம். வில்லன் யாரு?
இல்லண்ணா இருக்காங்க,
ஆ எனக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரியே இருக்கணும்.
மூணு வில்லன் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க.
மூணு பேரா? பரவாயில்ல, நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனா இத்தனைக்கும் ஸ்டோரி தெரியாது, எதுவுமே தெரியாது.
அதுல எல்லா
கதை எல்லாருக்குமே சொல்லியாச்சு.
எனக்கு சொல்லல.
பெஸ்டான கேரக்டர். ஆனா
வில்லனு வில்லன்னு தெரியுமான்னு தெரியல, வில்லன் யாருன்னே தெரியல.
கதை எல்லாருக்குமே சொல்லியாச்சு. இன்னும் வில்லனுக்கு சொல்லல, ஹீரோக்கு சொல்லல, இன்னும் இவன் ரெண்டு பேரும் தான் சொல்லல. மீதி எல்லாருக்குமே தெரியும் கதை என்னன்னு.
தெரிஞ்சாதான், பார்த்தாதான் தெரியும்.
சொல்லிடும், வீடியோ முடிஞ்சிருந்தா சொல்லிடுறேன்.
எல்லாரும் கதையை பார்த்து தான் ஓகே சொல்லுவாங்க. நான் கதையே பார்க்கல. தென் ஆனா ஒண்ணு பேமெண்ட் மட்டும் சொல்ல சொல்ல மாட்டேங்கிறான். ஒரு நாளைக்கு என்ன பேமெண்ட் சொல்றான்னா சொல்ல மாட்டேங்கிறான்.
பேமெண்ட் தானே,
அப்படியே எனக்கு கொஞ்சம் ஹீரோவும் கொஞ்சம் தகுந்த மாதிரி வை, ஹீரோனி கொஞ்சம் தகுந்த மாதிரி வை.
ஹீரோயினி தானே.
இதெல்லாம் பாரு, இதெல்லாம் ஹீரோனி பண்ணிடுறியா பாரு, இது கூட ஓகே தான் எனக்கு. பட் நான் இன்னும் எதிர்பார்க்கிறேன் என்னன்னா சமந்தா.
இல்ல சம சமத்தா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.